அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது pongal பரிசானது ரூபாய் ஐயாயிரம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அது வந்து அனைவருக்கும், அதாவது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்க தமிழக அரசு உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பித்திருக்கிறது. அதனுடைய முழு விவரத்தையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு all என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கைஸ், வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் இல்லையா, அதில் மேல்முறையீடு செய்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ கடைசியில் சொல்லிடுறேன். அதாவது இந்த ரேஷன் கார்டானது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது ரேஷன் கடை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு, அதாவது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசம் மற்றும் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள், தானியங்கள், சரிங்களா, வந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. அதாவது அரிசி, கோதுமை, பாமாயில், மண்ணெண்ணெய், சர்க்கரை, சரிங்களா, உள்ளிட்ட பொருட்கள் ரேஷன் கடை மூலமாக ration card வைத்திருப்பவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ration card வைத்திருப்பவர்கள், அதாவது இந்த ration card தமிழகத்தில் மட்டும், அதாவது தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஐந்து வகையாக வந்து பார்த்தீங்கன்னா ration card பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ration card அப்படின்றதையும் நம்ம முழு முழுசாக நம்ம அந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? அதாவது அந்த ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள், வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்கள், வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள். சரிங்களா? அதே போல் சர்க்கரை அட்டை, அது மட்டும் இல்லாமல் விஐபி கார்டு. சரிங்களா? இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிச்சிருக்கு. அது தெளிவான விளக்கத்தை முதல்ல பார்த்துடுவோம். பிஹெச்ஹெச், சரிங்களா, இந்த ரேஷன் அட்டை எல்லா அனைவருக்கிட்டையும் இருக்கும். சரிங்களா? எல்லாரும் தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கலாம். பிஹெச்ஹெச் அப்படின்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு. சரிங்களா? ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அதாவது இவங்க வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. சரிங்களா? வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களுமே இவங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷன் கடையில் வழங்குற அனைத்து பொருட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ரேஷன் அட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஏஒய். சரிங்களா? ஏஏஒய் ஏஏஒய் அப்படின்னா அந்தியோதன அன்ன யோஜனை ரேஷன் கார்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்தியோதன அன்ன யோஜனை ரேஷன் கார்டுகள், அதாவது இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது அவங்களுக்கு வந்து முப்பது கிலோ அரிசி கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இருபது கிலோ அரிசி கொடுப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து முப்பது கிலோ அரிசி கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து இருபது கிலோ அரிசி அப்படி கொடுப்பாங்க. ஆனால் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்ற பட்டியலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதாவது என்பிஹெச்ஹெச், அதாவது என்பிஹெச்ஹெச் அப்படின்னா நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஷன் அட்டையை வந்து கூப்பிடுவாங்க, சரிங்களா? அதாவது நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ், அதாவது வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்பால் வழங்கப்படும் அனைத்து சலுகைகளும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோ அரிசி மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது பிஹெச்ஹெச் என்ற ரேஷன் அட்டைக்கு முப்பது கிலோவும், ஏஏஒய் என்ற ரேஷன் அட்டைக்கு இருபது கிலோவும், என்பிஹெச்ஹெச் என்ற ரேஷன் அட்டைக்கு பத்து கிலோவும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அனைத்து பொருட்களும் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுற அனைத்து சலுகைகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டுக்கு கட்டாயமாக வழங்கப்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள் அப்படின்ற பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை சேர்த்துக்குவாங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்பிஹெச்ஹெச் எஸ், சரிங்களா? என்பிஹெச்ஹெச் எஸ் என்பிஹெச்ஹெச் எஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சர்க்கரை அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது சுகர் கார்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள், ஆனால் இவங்களுக்கு வந்து சுகர் அட்டை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? இவங்கள சர்க்கரையை தவிர்த்து வேறு எந்த பொருளும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது, சரிங்களா? கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண எந்த பொருளும் வந்து இவங்களுக்கு வழங்கப்படாது. ஆனால் ரேஷன் கடையில் இவங்களுக்கு சுகர் மட்டுமே வழங்கப்படும். அதாவது கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று கிலோ வரையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சர்க்கரையை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது இவங்க வந்து அன் வறுமை கோற்று அற்றவர்கள் அப்படின்ற பட்டியலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ration card வந்து இருக்கும், சரியா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்பிஹெச்ஹெச்என்சி, சரிங்களா? அதாவது என்பிஹெச்ஹெச்என்சி அதாவது நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, சரிங்களா? அதாவது இவங்களுக்கு வந்து டிஐபி கார்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதாவது கவர்மெண்ட் வழங்குற எந்த சலுகையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது, புரியுதுங்களா? அதாவது கவர்மெண்ட் வழங்குற எந்த ஒரு சலுகையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது விஐபிகள், பிரபலங்கள், அதுக்கப்புறம் வந்து சினிமா ஸ்டார் சிட்டிகள், சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரேஷன் அட்டையை பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஜஸ்ட் ஒரு ஒரு ஐடி ப்ரூஃப், சரிங்களா? நம்ம இந்தியன், சரிங்களா? இந்தியன்ற தமிழகத்தில் இந்த இடத்துல நம்ம வசிக்கிறோம், இந்த ஊரில் வசிக்கிறோம், இந்த வார்டில் நம்ம இருக்கோம் அப்படின்றதுக்கு இந்த ஒரு ரேஷன் கார்டானது ஒரு ஐடி ப்ரூஃபாக இவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? இது போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது, சரியா? இப்போது எந்த ஒரு நிவாரணமாக இருந்தாலும், சரிங்களா, எந்த ஒரு நிவாரணமாக இருந்தாலும் இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. வேறு எந்த ஒரு ஐடி ப்ரூஃபும் கிடையாது. அதாவது நம்ம உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கும், சரிங்களா, துறை, சரிங்களா, இது சார்பாக வழங்கப்படும் ரேஷன் கார்டுகளின் மூலமாக அனைத்து தமிழக மக்களுக்கும், சரிங்களா, அனைத்து தமிழக மக்களுக்கும் இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிவாரண நிதியாக இருக்கட்டும், சரிங்களா, pongal பரிசாக இருக்கட்டும், தீபாவளி பரிசாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு சலுகைகளாக இருக்கட்டும், மத்திய மற்றும் மாநில அரசுகளில் வழங்கப்படும் எந்த ஒரு சலுகைகளாக இருக்கட்டும், சரியா, இது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, சரியா? இப்போது அதாவது இப்போ pongal parisu ஒன்று இருந்தா இல்லையா ஐயாயிரம் ரூபாய், அது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. அதாவது திமுக தனது தேர்தல் வாக்குறுதியாக வந்து போச்சுன்னா பல வாக்குறுதிகளை தமிழக மக்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. சரியா? அதில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஆரம்ப கட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கொ- கொரோனாவால் பாதிக்கப்பட்ட, கொரோனாவால் வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு பாரபட்சமின்றி, சரிங்களா, இவங்க தேர்தல் ஜெயிச்சிட்டாங்க, பாரபட்சமின்றி அனைத்து தமிழக மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலா நான்காயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? தலா நான்காயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தவணையாக, சரியா? அதாவது இரண்டு தவணையாக இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் பிறந்த நாள் அன்று, சரிங்களா, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நான்காயிரம் ரூபாய் தமிழக அரசால் தமிழக மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இலவச பயணத்தை கொண்டு வந்தாங்க. சரிங்களா? மகளிர் இலவச பயணத்தை கொண்டு வந்தாங்க. எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. சரிங்களா? அதாவது இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் போயிட்டு தான் நம்ம வேலை செஞ்சுட்டு ரிட்டன் வர முடியும். சரிங்களா? சென்னையெல்லாம் சொல்ல தேவையில்ல, ரொம்ப கடினமான சூழ்நிலை இருந்திருந்த மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலவச பேருந்து பயணத்தை வந்து நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாநிலத்திலையும் செய்யாத ஒன்று, சரிங்களா, எந்த மாநிலத்திலையும் செய்யாத ஒன்று நம்ம வந்து நகைக்கடன் தள்ளுபடி. சரிங்களா? அதாவது நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் பேர் நகைக்கடன் வச்சுருக்காங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு புள்ளி அறுபதாயிரம் நபர்களுக்கு, அதாவது பதினாலு லட்சத்தி அறுபதாயிரம் நபர்களுக்கு, அதாவது ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது எந்த ஒரு மாநிலத்தில் செய்யாத ஒன்று, ஒரு மிகப்பெரிய இது அறிவிப்பாக தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? நகைக்கடனது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சவரன் ரெண்டு சவரன் இல்லை, ஐந்து சவரன், சரிங்களா, ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன்கள், சரிங்களா, தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாணவிகளுக்கு, சரிங்களா, மாணவிகளுக்கு tamil வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு, அதாவது ஐந்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை tamil வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது மேற்படிப்பு, அதாவது பட்டப்படிப்பிற்கு ப படிப்பதற்காக தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறது. சரிங்களா? இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவிகளுக்கு, சரிங்களா, அந்த மாணவிகளுக்கு அந்த மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வர வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போல் தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு நிறைய நல உதவி திட்டங்களை வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அனைத்து நல உதவி திட்டங்களும் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தை குடிசையில்லா தமிழகத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. சரிங்களா? அதாவது தமிழகத்தில் ஒரு குடிசை வீடு கூட இருக்கக்கூடாது, சரிங்களா, அனைத்து வீடும் கான்கிரீட் வீடாக மாற்றித்தரப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது தமிழகமே எதிர்பார்க்க முடியாத, அதாவது குடும்ப தலைவிகளுக்கு, சரிங்களா, மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதாவது குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. கலைஞரின் பெயரில் கலைஞர் உரிமை திட்டம் அப்படின்ற ஆரம்பித்து மகளிர் ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலா ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இதற்காக ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் கோடி வந்து தமிழகத்திற்கு தமிழக அரசுக்கு வந்து அரசாங்கம் தமிழக அரசுக்கு வந்து செலவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் கோடி வந்து செலவாகும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதேமாரி மேல்முறையீடு செய்தவர்கள், சரிங்களா, மேல்முறையீடு செய்தவர்கள், சரிங்களா, அதாவது மேல்முறையீடு செய்தவர்கள் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை இப்போ சொல்லிடுறேன் பாருங்க. அதாவது மேல்முறையீடு செஞ்சுருப்பாங்க, எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம் என்பது என் பேர் இல்லை அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மேல்முறையீடு செஞ்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்சத்துக்கு மேலே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அந்த அறுபது எழுபது லட்சத்துக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு கோடி நபர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆல்ரெடி முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், டிசம்பர் இருபத்தி ரெண்டு சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதில் வந்து அது கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்படின்னா பொங்கல் பரிசாக, சரிங்களா, பொங்கல் பரிசாக November, September, October, November, December இந்த ஐந்து மாதம், சரிங்களா, வராதவங்களுக்கு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வழங்க அதிக வாய்ப்பு இருக்கிறதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இப்போ மேல்முறையீடு செய்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த ஐந்து மாதத்துக்கு சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இதற்கான அறிவிப்பு இன்னும் ஒன்று இரண்டு வாரங்களில் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா பேசப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்தவர்களுக்கு கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான பரிசீலனை செய்யப்பட்டு அவங்களுக்கும் வழங்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. நம்ம முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதை செஞ்சுட்டு இருக்காங்க, சொல்லாதையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பொங்கல் தித்திக்கும் பொங்கலாக இருக்கும் அப்படின்ற மாரி நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல உண்மை செய்திகளை மட்டுமே உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது latest scheme என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.